இனிமையான இரவு வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலம் நலமறிய ஆவல். ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளும் அன்போடு பண்போடு பாசத்தோட இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். சின்ன மரம் கேட்கும்போது உள்ளம் சிட்டுக்குருவிக்கு என்ன கட்டுப்பாடு, தென்றலே உனக்கு என்ன சொந்த வீடு, இரவு முழுவதும் பறந்து பறந்து. ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் இனிமையான இரவு வணக்கம். ஹாய் கிருஷ்ணமூர்த்தி, ஹாய் கிருஷ்ணமூர்த்தி செல்லக்குட்டி தங்கமே, நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்கா? ஒர்க்கெல்லாம் எப்படி போச்சு? இந்த நாள் எந்த நாளாக போச்சு? இந்த நாள் எப்படி நாளாக போச்சு? இன்னைக்கு ஒர்க்கெல்லாம் ஈஸியாக ஜாலியாக இந்த நாள் நினைத்து பார்க்காத அளவுக்கு எதிர்பாராத அளவுக்கு போணுச்சா? சொல்லுங்கள் செல்லக்குட்டிங்களே, இந்த நாள் இனிமையான நாளாக போச்சா? ஹாய் ஹாய் செல்லா, hi love you my dear baby. நீங்கள் என்னை காதலிக்கிறீர்களா? ஹாய் கிருஷ்ணமூர்த்தி. ஏ செல்லக்குட்டி, ஏன் இப்படிலாம் சொல்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? செல்லம், வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நாம் நல்லதாக நினச்சோமா கண்டிப்பாக எல்லாம் நல்லதாகவே நினைக்கும். நம்மளுக்கு எந்த கஷ்டமும் வராது. நம்ம நல்லா தான் இருக்க போகிறோம். அதுக்காக ரொம்ப ஃபீல்லாம் யாரும் பண்ணாதீங்க செல்லம். ஓகேவா செல்லக்குட்டி சமத்துக்குட்டி தங்கமே, வாழ்க்கையில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நடக்க போகிறது நடந்தது எல்லாம் நல்லதாக நடக்கும். நம்ம மனசை போட்டு ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டோமா நம்மளுக்கு கஷ்டம்தான் வந்து சேரும். அதில் மனசை ஒருநிலைப்படுத்து, உன்னோட லைஃப்பும் சூப்பராக அமையும், நாமளும் சூப்பராக இருப்போம். ஓகேவா? ஹாய் செல்லங்களே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. இன்பமான லைவுக்கு வாங்க. நம்ம இன்பமாக வாழ போகிறோம். சரியா செல்லம்? எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நன்றாகவே நடக்கும். ஏன் ஃபீல் பண்ணும்? அதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா செல்லம்? ஹாய் உறவுகளே, அனைவரும் வாங்க உறவுகளே. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள்லாம் செல்ல குட்டி, சமத்து குட்டி இல்லை, தங்கக்குட்டி, புச்சி குட்டி இல்லை, வைரக்குட்டி, என் தங்கங்களே, அனைத்து தங்கங்களும் வாங்க செல்லம்.
ஹாய் வீராசாமி. ஹாய் வீராசாமி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா வீராசாமி? சாப்பிட்டாச்சா தங்கம்? ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் வீராசாமி தங்கமே, சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட்டு வந்த உடனே ஒரே ஒரு லைக் போட்டிருக்கீங்க. அது கிருஷ்ணமூர்த்தியா வீராசாமியான்னு தெரியல. பட் யார் போட்டிருந்தாலும் ரொம்ப சம சந்தோஷம். ஃபஸ்ட்டு லைக் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். ஹாய் செல்லங்களே. என்ன செல்லங்களே, என்கிட்ட பேசுறதுக்கு என்ன தயக்கம்? ஏன், என்ன ஆச்சு? என் செல்ல குட்டிங்க சமத்து குட்டிங்களுக்கு என்ன தங்கம் ஆச்சு? நான் உன் ஃப்ரெண்டு தங்கம், நீங்களாம் என்னோட ஃப்ரெண்டு தங்கம். அதனால் பேசுங்க தங்கங்களே. ம் ம் பெரியசாமி ஹாய். பெரியசாமி தங்கம், சாப்பிட்டியாடி? என்ன சாப்பிட்ட? எப்படிடி செல்லம் இருக்கா? சுப்ராஜ் lips super. ம் thank you செல்லம். முதல் லைக் போட்டு விட்டேன். ஓகே வீராசாமி செல்லம் தங்கம், முதல் லைக் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி செல்லம். வீராசாமி தங்கக்குட்டி. அண்டு ரெண்டாவது லைக் போட்ட உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் உமா குட்டி, தாடா செல்லம், இங்கே தான் அடி கொஞ்சம் லா. ம் ம், செல்வம் செல்வகுமார் ஹாய். செல்வம் செல்வகுமார், நல்லா இருக்கீங்களா தங்கம்? லைக்கு போட்டுட்டேன்க்கா. ஓகே, ஹாய் தங்கச்சிம்மா, ரொம்ப நன்றி தங்கச்சிம்மா லைக்கு போட்டதுக்காக. என் உமா தங்கச்சிக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். Selvam Selvam super, thank you Selvam. சாப்பிட்டீங்களா? கோபி, கோபி ஹாய் கோபி, நல்லா இருக்கீங்களா கோபி? முடி அழகாக இருக்குது முன்னாடி. Hi Karthik, super, thank you. முடி அழகாக இருக்கா? Thank you செல்லம், ரொம்ப ரொம்ப நன்றி. ஹாய் கார்த்திக், சாப்பிட்டாச்சா? மெம்பர்ஷிப் பண்ண வீடியோ கால் பேச முடியுமா? மெம்பர்ஷிப் பண்ணால் வீடியோ கால் பேச முடியுமா? மெம்பர்ஷிப் பண்ணால் வீடியோ கால் பேசலாமே. லட்சுமி ஹேர்லைன் மாதிரி லாங்காக ஸோ மச் அப்படியா? ம் ம் இவ்வளோ லாங்காக ம் கிடையாது. அக்கா, சேனலுக்கு லைக் போட வேண்டியது என்னோட பொறுப்பு. ஆமாம் இல்லை செல்லம்? ம் உமா செல்லம், சேனலுக்கு லைக் போட வேண்டியது என் தங்கச்சியோட பொறுப்பு மட்டும் இல்லை, எல்லாரும் கொஞ்சம் பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஒரு லைக் போட்டால் பரவாயில்ல. ஆமாம் தானே தங்கச்சி? ஹாய் உமா தங்கச்சி செல்லம், சூப்பர் தங்கச்சி அம்மா. கோபி ஹாய். மெம்பர்ஷிப்பு என்ன ஸ்பெஷல்? ஹாய் கார்த்திக். மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்னா, நான் இன்னும் மெம்பர்ஷிப் லைவ் போடலை, அது கொஞ்சம் கேட்டுட்டு தான் போடணும். அதனால் இன்னும் எதுவும் ஜாயின் பண்ணலை, பார்த்துட்டு நான் சொல்கிறேன். ம் ஹாய் என்று சொல்லியுள்ளார். ஹாய் தன தனசக்திவேல். ஹாய் தனசக்திவேல், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா செல்லம்? ம் உமா செல்லம். ம் அப்படியே உமா செல்லம், thank you. Hi Uma செல்லம், இன்னைக்கு எப்படி ஒர்க் எப்படி போச்சு? ஜாலியாக இருந்துச்சா? சந்தோஷமாக இருந்தீங்களா? ம் ஃபீலிங்ஸ்லாம் எதுவும் இல்லையா? ஹாய் உமா தங்கம். தங்கம் ஏன் தங்கம் நேற்று லைவுக்கு வரல? ஹாய் ரகு. ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? ஹாய் ரகு குட்டி, எதுவும் பண்ணல, உங்ககிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன்.
எங்கம்மா வலிக்குதுமா. ஆ வவுத்துக்கும் நெஞ்சுக்கும் நடுவில் வலிக்கு சோழியே திங்க முடியல போட்டு.
ஆ அது ஆஸ்பத்திரிக்கு முன்ன போயிருக்கணும், இப்போ சொல்லக்கூடாது. போய் டேப்லெட் சாப்பிட்டு படுப்போம். ஹாய் அக்கா, என்ன பண்ணுறீங்க? உங்களை தான் பார்த்துட்ருக்குறேன். சரி, டாக்டர் வர சொல்கிறதா?
தேவையில்ல.
அப்புறம் டேப்லெட் சாப்பிட்டு படுப்போம். ஹாய் உறவுகளே, அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லக்குட்டி. ஹாய் ரகு செல்லம், சாப்பிட்டியாடி? என்ன சாப்பிட்ட? எப்படி இருக்கிற என் செல்லமான தங்கமே? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? ம் என் கண்ணான கண்ணனுக்கு நான் பேசுறது கேக்குதா? குட்டி தங்கம், என்ன ஆச்சு உடம்புக்கு? டாக்டரை சொல்கிறீங்க. ஹாய் ரகு குட்டி, அது தம்பிக்கு ஃபீவரு, நேற்று இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் வாங்கினோம்.
சைனிங்க
அப்புறம் இன்னைக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தம்பிக்கு உடம்பு சரியில்லை, இன்ஜெக்ஷன் போட்டோம்.
மணி பெருசா உனக்கு வந்து
நீ குழப்பாத, நடுவில் வந்து வந்து நான் பேசும்போது நீ குழப்பிடுற.
கட் பண்ணிட்டு பேச வந்து போச்சுடா.
ஆ வண்டி சாவியை எடுத்துட்டு வந்துரு. குமரவேல், ஹாய் குமரவேல், நல்லா இருக்கீங்களா?
அது எது இது
ஹாய் குமரவேல், நல்லா இருக்கீங்களா குமரவேல்? செல்லக்குட்டி எப்படி இருக்குது? நல்லா இருக்காடி? உடம்பெல்லாம் பக்காவா இருக்குதா? பக்காவா இருக்கா? தலையில கட்டெல்லாம் தலையில் கட்டெல்லாம் குளிச்சுட்டு வாங்க. ம், அப்படியா? ம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய், நாங்கள் சாப்பிட்டாச்சு செல்லம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் ரகு, நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நலமாக இருக்கீங்களா? ஹாய் உறவுகளே, அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க.
இந்த மணி பெருசு தான் இருந்தது. இங்க வந்துருச்சு ஒரு ரோஸ் கலரு.
அதெல்லாம் இருக்குது.
இந்தா.
பை. ம், ஆ, நான் சாப்பிட்டேன் செல்லம். குமரவேல், நான் நல்லா இருக்கேன். தலையில் கட்டெல்லாம் போடலை தெரியுது. அடிபட்டதாச்சா? தான். ம், டேப்லெட் மாத்திரையெல்லாம் போட்டியா? முடிச்சியா? செல்லம் சொல்லு. ஹாய், நான் ஓகே. நிலமே முகம் காட்டு. ஹாய் கண்ணன். என்ன கண்ணன்? நிலவே முகம் காட்டு. என் முகம் தெரியுதா? நல்லா இருக்கா? ம் ம், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ரகுக்குட்டி, நான் நல்லா இருக்கேன். நீங்களாம் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? எப்படி இருக்கீங்க? தங்கங்களே, அனைத்து தங்கங்களும் அன்போடு சொல்லுங்க. நான் போகிறேன். ஏன் வந்த உடனே எதுக்கு போகணும்? ஹாய் செல்லக்குட்டி தங்கம், வந்த உடனே எதுக்காக கிளம்பணும்? வந்தமா கொஞ்ச நேரம் ஜாலியாக பேசிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாமே. ஹாய் கண்ணன். சரியா கண்ணன்? தங்கமான தங்கம் எல்லாம் வந்தா கொஞ்ச நேரம் லைவ்ல பேசிட்டு இருங்க தங்கம். வந்த உடனே நான் போறேன், நான் போயிட்டு வரேன், நான் பாய் அப்படிலாம் சொல்லாதீங்க தங்கங்களே. சரி, குட் பை. பாருங்க, நல்லா இருக்கா எல்லாரும்? ஏ என்னாச்சு ரகு, குட் பை சொல்றீங்க? குட் பை தெரிஞ்சுதான் சொல்றியா? ம், அப்படிலாம் சொல்லாத தங்கம், சரியா? குட் பைலாம் சொல்லாத. லைவ்ல இரு, பேசுவோம். ஒர்க் இருந்துச்சுன்னா ஒர்க்கை முடிச்சுட்டு வாங்க, பேசுவோம். அதுக்கு குட் பைலாம் சொல்லாத தங்கம். நீலாம் என் ஃப்ரெண்டு, ஹார்ட்டு டப் டப்னு அடிக்குது. குட் பை சொன்னீங்களாவே, அதனால யாரும் எனக்கு குட் பை மட்டும் சொல்லாதீங்க செல்லம். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கு. ம், நான் சேலம் வந்து வந்து போகிறேன். நான் சேலம் வந்து போகிறேன். ஏன் சேலம் வந்து போகிறீங்க? என்னாச்சு கண்ணனுக்கு? என்னாச்சு? ஏன் சேலம் வந்து போகிறீங்க? ம், தெரிஞ்சும் சொல்ல தெரியாமல் சொல்ல நீங்கள். நான் கிளம்புறேங்க, அதனால தான் நான் குட் பை என்று சொன்னேன், வேற எதுவும் சொல்லலை. தெரிஞ்சும் சொல்ல தெரியாமல் சொல்லலை. அப்படியா? தெரிஞ்சும் சொல்ல தெரியாமல் சொல்லலை. அப்போ தெரிஞ்சேதான் எனக்கு குட் பை சொல்கிறீங்களா? ஹாய் ரகுக்குட்டி, அந்த அளவுக்கு என்னடி ஆச்சு? நான் ஏதாச்சும் உங்களை திட்டிட்டேனா? இல்லை உங்களை வந்து லைவுக்கு வந்துட்டு பேசாம எது விட்டுட்டேனா? அப்படிலாம் எதுவும் இல்லை தானே? அப்புறம் எதுக்கு அப்படி சொல்கிறீங்க செல்லம்? என் செல்லமே, என்னை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதா, அதனால் பேசுகிறீங்க. ஹாய் ரகு. ஆ, என்னை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதா, அதனால் பேசுகிறீங்க. ஹாய் ரகு குட்டி, கண்டிப்பாக. அதனால் யாரும் வந்துட்டு குட் பையெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொல்கிறேன், ஓகேவா? நீங்கள்லாம் என்னுடைய தங்க பிள்ளைங்க. தங்கங்களே, அப்படிலாம் சொல்லாதீங்க தங்கங்களே, மனசு ரொம்ப வலிக்குது. ஏன்னா அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அந்த அடி வலிமை. அதனால் காயப்பட்ட உடம்புக்கு எதுவுமே காயமாகவே தெரியக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். சரி பாய், நானும் கிளம்புறேன். அனைத்து நண்பர்களும் பாய், நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஹே குமரவேல், என்ன குமரவேல் ஆச்சு? என்ன எல்லாம் பாய் சொல்கிறீங்க? எனக்கு பாய் சொன்னால் உண்மையிலேயே பிடிக்காது. இந்த குட் பாய் பாய் அதெல்லாம் சொல்லாதீங்க. இன்னும் கொஞ்ச நேரம் லைவில் இருங்க, லைவில் பேசுங்க. கொஞ்சம் வேலை இருக்குது, ஒரு கொஞ்ச நேரம் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வரேன் பேசலாம் அப்படின்னு சொல்லுங்கள், அது ஓகே. ஆனால் பாய் குட் பை இதெல்லாம் சொல்லிட்டு போகாதீங்க தங்கங்களே. ஹாய் கார்த்திக், முடியை வெட்டலாமா? ஹாய் கார்த்திக், எனக்கு கொஞ்சம்தான் முடி இருக்குது, அதனால் வெட்ட வேணாம் செல்லம், அப்படியே இருக்கட்டும். குட் பை, நான் போகிறேன். ஏ கண்ணன், என்ன கண்ணன், நான் கதை மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், எல்லாம் குட் பை சொல்கிறீங்க. என்னைய யாருக்குமே பிடிக்கவே இல்லையா? என் லைவ் யாருக்கும் பிடிக்கலையா? இல்லையே என்னைய யாருக்கும் பிடிக்கலையா? நான் பேசுறது பிடிக்கலையா? எல்லாம் குட் பை சொல்கிறீங்க, இதெல்லாம் டூ மச்சு, இப்படிலாம் சொல்லாதீங்க. சும்மா கலாச்சேன் உன்னை. நான் இருப்பேன் லைவில், எப்போவுமே இருப்பேன். செம்ம காமெடி பண்ண உன்னை. அப்படியே குமரவேல், காமெடி பண்ணுறதுக்கு வேறு யாருமே கிடைக்கலையா? நான் மட்டும்தான் உனக்கு கிடைச்சேனா காமெடிக்கு? சொல்லுங்க குமரவேல், உங்களுக்கு காமெடிக்கு யாருமே கிடைக்கலையா? இந்த காந்தாமணி மட்டும்தான் உங்களோட காமெடிக்கு கிடைச்சுனா? சரி சரி ஓகே, நீங்கள் கலாய்ச்சதுக்காக மன்னிச்சு விடுறேன். ஓகே வச்சிடலாம்.
ம் சரி சரி, நான் போகல. உன்னை விட்டுட்டு எப் எப்படி போவ செல்லம்? உன்னை விட்டு எப்படி போவ? எனக்கு மனசு வருமா சொல்லுடி செல்லம். எப்பவுமே உன்னை நான் விட்டுட்டு போக மாட்டேன். ஹாய் குமரவேல். அப்படியா? இப்படியெல்லாம் சொன்னவங்க எல்லாம் நான் பார்த்துட்டேன் குமரவேல். உனக்காக என் உயிரையே கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசியாக நான் எந்த எந்த நிலைமையில வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா? தெரியுது தானே? அதுதான் நம்பிக்கை இருக்குது, நம்பாமலாம் இல்லை. ஆனால் நம்பினவங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்பிக்கை துரோகம் மட்டும் செய்யாது. அந்த கஷ்டமும் அந்த வலியும் எப்படி இருக்கிறோம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை துரோகத்தால் ஏமாந்து இருக்கிறாங்க பாரு, அவங்களுக்கு தெரியும். அதுபோல் இப்போ நான் நம்பினேன், நான் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலை. ஆனால் நம்பினவங்களுக்கு அவங்க ப அதிகமான வலியை கொடுக்கும்போது தான் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த கஷ்டத்தெல்லாம் தாங்கி வாழணும் இல்லையா? ம் ஏய் ம் ஏய் செல்லக்குட்டி, எதனை டம்மி பீஸ் நினச்சிட்டு இருக்கியா? என்னன்னா டம்மி பீஸ்ன்னு நினச்சிட்டு இருக்கியா? அப்படியெல்லாம் கிடையாது, சத்தியமாக சொல்கிறேன். அப்படியா குமரவேல்? ம் உண்மையா உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன். மற்ற மற்றவங்களை பேர்லாம் எல்லாம் கிடையாது. நான் தைரியமான தைரியமான உள்ள ஆள், புரியுதா? ம் ஓகே. ஹாய் கண்ணன். என்ன கண்ணன், என்ன சிரிப்பு சிரிப்பு சிரிப்பாக வருதா? செல்லம், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்னு சொன்னேன். இது உண்மை செல்லம். I love you டா செல்லம். I love you two செல்லம் உனக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் மனசளவில் பாதிக்கக்கூடாது. ஏன்னா அதிகமான ஒரு பாசத்தை வச்சு மனசளவில் யாரும் இதாகக்கூடாது. அதனால ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் என் கூட பேச வேணாம், ஜாலியாக பேசுங்க. எல்லாமே ஒரு ஃப்ரெண்டு தான். நான் இருப்பேன் லைவில் லைஃபில். ஹாய் கண்ணன். அப்படியா? நீங்கள் எல்லாருமே என்னோட லைவுக்கு டெய்லியும் வாங்க மறக்காமல். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சாப்பிட்டியா, எப்படி இருக்க, என்ன பண்ணுற அப்படின்னு கேட்டால் அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். யாருமே இல்லாமல் தன்னந்தனியாக இருக்கிறவங்கக்கிட்ட போய் நீங்கள் சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்க, எப்படி இருக்கீங்க, சாப்பிடலைன்னா கொஞ்சம் சாப்பிடுங்க, இந்த மாதிரி சொல்லும்போது அவங்க மனசு எந்த அளவுக்கு இருக்கும், எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. அது போல தான் ஒரு சில காலகட்டத்தில் எல்லாம் எதிர்பாராத விதமாக நடக்கும். அந்த எதிர்பாராத விதமாக நடக்கும்போது நீங்களாக இருக்கிறீங்க தைரியம் அப்படிங்கும்போது தான் கொஞ்சம் நிம்மதியும் சந்தோஷமும் கூட வரும்.
ஹாய், உனக்கு வேறு வேலை இல்லையா? எனக்கு வேறு வேலை இருக்குது. உங்களுக்கும் வேறு வேலை இருக்கா செல்லம்? சொல்லு செல்லம். ஹாய். சரி, மனசு போட்டு குழ குழப்பாமல் இரு. ஹாய் கண்ணன். ஓகே செல்லம், கண்டிப்பாக நாம் தான் மனசை போட்டு போட்டு குழப்பிக்கிறோம். ஆனால் குழப்பாமல் இருக்கிறதுக்கும் நிறைய வழி இருக்குது. பட் இருந்தாலும் அந்த நேரத்துக்கு நம்ம மனசு கேட்க மாட்டேங்குது இல்லை. சசிகுமார் என்ன வணக்கம் செல்லம். சசிகுமார் செல்லம், சாப்பிட்டியா? என்ன பண்ணுற? நல்லா இருக்கியா? நலம் நலமுறையா அவன். சாப்பிட்டியா செல்லம்? ஹாய் கண்ணன், சாப்பிட்டியா? ம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல். ஆம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் செல்லம், நான் சாப்பிட்டேன், நல்லா இருக்கேன். ஹாய் வர்ஷாந்த் செல்லமே, சாப்பிட்டியா? ஹாய் வசந்த் செல்லம், நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீ சொல்கிறது சரிதான் செல்லம், நீ சொல்கிறது எனக்கு புரியுது. ஓகே, பா ப பட்ட நீ கஷ்டப்படாதே. மற்றவங்களை வாழ வச்ச பாரு, அப்போ தான் அந்த வலி உங்களுக்கு தெரியாதா? அந்த கஷ்டமும் தெரியாதா? ம், ஓகே. ஹாய் கண்ணன், எனக்கு மார்ச் மாதம் பிறந்த நாள் கண்ணமணி. அப்படியா? ஹாய் கண்ணன், மார்ச் மாதம் பிறந்த நாள்னு சொல்கிறீங்க. ஹாய், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மாசினா அடுத்த மாதமா? ஓகே, thank you, ரொம்ப நன்றி. பாசக்கார அக்காவுக்கு லைக்கு போட்டுட்டேன். ஹாய் சசிகுமார், பாசக்கார அக்காவுக்கு லைக்கு போட்டுட்டேன். ரொம்ப நன்றி செல்லம். பாசக்கார அக்காவுக்கு லைக்கு போட்டதுனால ரொம்ப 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 நன்றி, சந்தோஷம். பட் நல்லா இருக்கீங்களா? நல்லா நலமறிய ஆவல். சென்னையில் இருக்கியா? இருக்கேன். ஹாய் கார்த்திக், சென்னையில் இருக்கியா? Thank you. சென்னையில் என்ன ஒர்க் பண்ணுற? நலமாக இருக்கியா? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளுக்கும் அன்பான பண்பான பாசமான இரவு வணக்கம். அனைவரும் வந்துட்டு ஒரே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லம். Hi red.
அது உங்கள் வீட்டில் பார்த்தா யாரையும் அப்படி தோணலையா, தெரியலையா? கண்ணன் ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்படியா? ம். அக்கா எனக்கு மார்ச் ஒன்று பிறந்த நாள். ஹாய் சசிகுமார். அப்படியா? மார்ச் ஒன்றாந்தேதி பிறந்த நாளா? Hi, advance happy birthday. Hi Kannan and Sasikumar, advance happy birthday. நீங்கள் எந்த ஊர்? நாங்கள் சேலம். ஹாய் கண்ணன், நாற்பத்தி ரெண்டாவது வயது. சூப்பர் செல்லக்குட்டி. ம் சந்தி வாங்குவேஜ் சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு சாப்பிட்டு செல்லம் சொல்லு. செல்லம் சொல்லு, செல்லம் சொல்லு. நான் சாப்பிட்டாச்சி. அன்பே இருவரும் பொடி நடையா அமெரிக்காவுக்கு வலம் வருவோமா செல்லக்குட்டி? ஹாய் வசந்த். கொடி நடையா அமெரிக்காவுக்கா? ம் நடந்து போகிற தைரியமும் துணிச்சலும் எனக்கு இல்லை. அதனால் நான் எங்கேயும் வரவில்லை. நீங்கள் ஜாலியாக போயிட்டு வாங்க. ஆ சசிகுமார் ரொம்ப நன்றி அக்கா. ஹாய் செல்லம், thank you. செல்லம் உனக்கு நான் லைக் போட்டாச்சு செல்லம். நீ என் செல்லம். ஃபீல் பண்ணுறதை அப்போவே no feeling. Hi, okay, thank you. All friends அனைவரும் அன்போடு பண்போடு பாசத்தோடு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க செல்லம். செல்லக்குட்டி தங்கங்களே, அன்பான தங்கத்துக்கு அன்பான வணக்கங்கள். ஹாய், வாருங்கள் அனைவரும் வந்துட்டு ஒரு லைக்கு போடுங்க. எங்கேயோ தெரியல, இன்னும் லைவுக்கு வரல. என்னாச்சு மாமாக்கு? ஹாய் மாமா, லைவுக்கு வா மாமா. என் செல்லமான தங்க மாமாவே, எங்கே போனீங்க? அழகு முத்து, அழகு முத்து இல்லை, அழகு மாடசாமி தங்கம். ம் ஐடி தான் பேர் மாற்றி வச்சுட்டாரு அழகு முத்துன்னு. ஆனால் உண்மையிலேயே அழகு தான். யாருக்கு அழகுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் அழகு. ம் ம் அழகு முத்து, அழகான தங்கம், என் செல்ல குட்டி. எங்கடி போன? ஆளையே காணோம். சாப்பிட்டு முடிச்சிட்டியா? சாப்பிட வாங்க போயிட்டியா? இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கியா?
ஆ அக்கா எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்க்கிறேன். அப்படியா தங்கம்? ஆ thank you செல்லக்குட்டி. ஒரு நாள் மறவாத இனிதான வர வேண்டும்.